நேஷ்னல் ஹைவேலேருந்து இது வரலையும் வச்சு அளந்துட்டு இதில் பூமி பூஜை போட்டு நம்ம கம்பெனிக்கு கொண்டு வரணும். எனக்கு ஒரு ஆசை. ஆமாம், வீட்டில் வச்சு தானே பண்ணிகிட்ருக்கோம். இதை கம்பெனியாக ப்ரமோட் பண்ணணும். நிறையா ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். தாத்தா காலத்தில் பயிர் பண்ணது இந்த இடத்த. வேர்க்கடலை, கம்பு, சோளம்லாம் பண்ணுவாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அந்த டயத்தில் பண்ணுவோம். அப்போல்லாம் இந்த ஆற்றுலேருந்து ஏத்தம் போட்டு தான் இறப்பாங்க. போர் வசதி கிடையாது. இந்த ஆற்றுலேருந்து ஏத்தம் போட்டு இறப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த ஆற்று நீர் தான் இங்கே வரணும். இப்போ நேஷ்னல் ஹைவே வந்ததுனால நமக்கு சரி, இந்த ஆறு தூந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அகலமாக இருக்கும், தூந்துருச்சு. ஆமாம், பாருங்கள், இதுதான் நம்ம லொக்கேஷன். தஞ்சாவூர் To கும்பகோணம் நேஷ்னல் ஹைவேல பக்கத்தில். எல்லாம் பெரிய மூங்கி ஊற்று. இது ஒரு வாரமாக வேலை நடக்குது, இன்னும் முடியல. ஆமாம்.